நான் மிகுந்த மனவேதனை இருந்த நேரத்தில் முற்றிலும் கைவிடப்பட்டு விட்டோமோ என்ற பயத்தின் மத்தியில் இருந்த வேளையில் என்னுடைய அநேக நண்பர்கள், ஏன் நான் அதிகமாக நேசித்த என் ஊழிய நண்பர்கள் கூட என்னை விட்டு பிரிந்து சென்றனர்.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, பவர் பேங்க் சரிங்களா, ரெட்மி பவர் பேங்க். இந்த பவர் பேங்க்கில் இப்போ நான் சார்ஜ் போட்டிருக்கேன், மொபைல் சார்ஜ் போட்டிருக்கேன். பாருங்கள், சார்ஜ் ஏறும்போது இப்படி லைட் எரியும் பார்த்தீங்களா? லைட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரியும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பார்த்தீங்களா? ரெண்டு மொபைல் சார்ஜ் போடலாம் சரிங்களா? யூஎஸ்பியை பவர் பேங்க்கில் கனெக்ட் பண்ணணும், மொபைல் பின்ன மொபைலில் கனெக்ட் பண்ணணும். ரெண்டு மொபைல் சார்ஜ் பண்ணலாம். அப்புறம் ரெண்டு டைப் பின்னை வச்சு சார்ஜ் ஏற்றலாம் சரிங்களா? இப்போ நான் என்னுடைய மொபைலுக்குள்ளே இந்த சார்ஜரை இந்த பின்னை வச்சு தான் நான் சார்ஜ் ஏற்றிக்கிட்டு இருக்கேன் பவர் பேங்க்கு. அன்பானவர்களே பாருங்கள், இப்போ 3 பாயிண்ட் இருக்குது. 4 லைட் எரியும். ஃபுல்லாச்சுன்னா 4 லைட் எரியும். அதில் ஒரு லைட்டு ஃபுல்லாகிறது வரை நான் அன்றைக்கி சார்ஜ் போட முடியல சரிங்களா? மூணாவது லைட்டு சார்ஜ் ஆகிட்டு இருக்கும்போதே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அன்பானவர்களே, நான் இப்போது மொபைல் ஃபோனை கொண்டு போய் யார் வீட்லேயும் சார்ஜ் போடுறதில்ல. இந்த பவர் பேங்கை கொண்டு போய் தான் சார்ஜ் போடுதேன். ரெட்மி பார்த்தீங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதாவது 3 நாள் சார்ஜ் போடலாம், அதாவது 3 தடவை போடலாம். இந்த பவர் பேங்க்லேருந்து என் மொபைலை 3 தடவை ஃபுல் பண்ணலாம் அப்படின்னு அந்த தம்பி சொன்னாங்க. இது பவர் பேங்கை பற்றி எனக்கு ஐடியாவே கிடையாது. கர்த்தர் கிருபையாய் தந்திருக்கிறார். இதை கொடுத்த அன்பு தம்பி கிங்ஸ்லிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆமாம், இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. நான் இப்போ பவர் பேங்க்கை தான் கொண்டு போய் யார் வீட்லையாவது சார்ஜ் போட்டு வரேன் சரிங்களா? இப்போ மொபைலில் சார்ஜ் போட்டுக்கிட்டே தான் நான் வீடியோ எடுக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே சரிங்களா? தம்பி கிங்ஸ்லிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆமாம், அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதுதான் சோலார் மினி இன்வெர்ட்டர்லேருந்து மொபைலுக்கு சார்ஜ் போடக்கூடிய அந்த பின்னு. சரிங்களா? சோலார் மினி இன்வெர்ட்டர்லேருந்து சோலார் மினி இன்வெர்ட்டரில் 3 பல்புக்கு இது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த 3 பல்புக்குள்ளே பின் மாட்டுறதில் இந்த பின்னை சொருவிடணும். ஒன்றில் இந்த பின்னை ஒன்றில் சொருவிட்டு அப்புறம் நம்ம மொபைலுக்குரிய பின் இருக்குல்ல, யூஎஸ்பி பின், யூஎஸ்பி பின்னை இதில் போடணும். இதில் போட்டாச்சுன்னா சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சுன்னா மொபைல் சார்ஜ் ஆகும். சரிங்களா? இதுக்கு அந்த மொபைல் சார்ஜர் அது தேவையில்லை, அந்த கேபிள் மட்டும் போதும், டேட்டா கேபிள் மட்டும் போதும். சரிங்களா? இதுதான் என்னுடைய மொபைலை சார்ஜ் பண்ணதுக்கு இதுதான் எனக்கு ஈஸியாக களக்காட்டிலே கிடச்சிது. சரிங்களா? இது வாங்கினதுக்கப்புறம் எனக்கு மொபைல் சார்ஜ் பண்ண பிரச்சனையே இல்லை அன்பானவர்களே. சரிங்களா? இதுதான் பார்த்தீங்களா, லைட்டுக்கு 3 பின்னு கொடுத்துருக்கு பாருங்கள். ஒரு சிகப்பு, ஒரு பச்சை, ஒரு எல்லோ. அதில் ஏதாவது ஒரு பின்னில் சார்ஜ் பண்ணக்கூடிய அந்த இதை நம்ம மாட்டிட்டு சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு மொபைலில் போட்டோம்னா மொபைல் சார்ஜ் ஆகும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. கர்த்தர் நல்லவர். இன்வெர்டர் சார்ஜ் ஆகிட்டு தான் இருக்குது. அன்பானவர்களே, மொபைலில் அப்படிங்கிறதுனால அந்த கலர் சரியாக தெரில. இந்த இருக்குல்ல, அது சிகப்பு லைட்டு. சரிங்களா? ரெட் லைட்டு. மொபைலில் அது ரெட்டாக தெரியல. இங்கே நல்லா திக்கு சிகப்பாக அந்த லைட்டு எரிஞ்சிட்ருக்கு. ஆனால் அது சிகப்பு கலராக தெரியல. அன்பானவர்களே, வெளியே பாருங்கள், வெயில் இல்லை, வெயில் இல்லை. வெயில் இல்லாமல் இருந்தாலும் பகல் வெளிச்சத்தில், இந்த நார்மல் வெளிச்சத்திலேயே அது சார்ஜ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. மொபைலில் நான் இதில் சார்ஜ் போடலை அப்படிங்கிறதுனால எனக்கு லைட் எரியதுக்கு பிரச்சனையே இல்லை. இந்த பகல் வெளிச்சத்தில் வெயில் இல்லாமல் இருந்தனாலும் லைட்டு 3 லைட்டும் நல்லா பவர்ஃபுல்லாக தான் எரியுது. சரிங்களா? ஆமாம், வெயில் இருந்தால் மட்டும்தான் இப்போது, அதுவும் அந்த ஃபுல்லானதுக்கு அப்புறம் தான் மொபைலை சார்ஜ் போடுவேன். அதனால் எனக்கு லைட்டுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போது வெயில் இருந்தாலும் சரி, வெயில் இல்லாட்டாலும் சரி, கூடாரத்தில் லைட் எரியதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே,
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.